சார், நாங்கள் Salem Sri Victor Agro Sales company. நம்மளது முழுக்க முழுக்க திருகை கல் திருகைகள் இயந்திரம். சிங்கிள் பேஸ் ரெண்டு ஹெச்பிலேருந்து த்ரீ பேஸ் அஞ்சு ஹெச்பி, அஞ்சு டு ஏழரை இருபத்தஞ்சி ஹெச்பி வரைக்கும் நம்ம இயங்கக்கூடிய மிஷின் இருக்குது. நம்ம அரைக்கிறது எல்லாமே கல். கல்லில் அரைக்கிறனால மாவு வந்து ஹீட் ஆகாது. ஹீட் ஆகிறனால குவாலிட்டி நல்லாவும் நம்ம டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் மெயின்டெனன்ஸ் செலவு கம்மி. கீழ்கல் ரன் ஆகும், மேல்கல் ஃபிக்ஸடாக இருக்கும். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வீடு டைட் ஆகி டைட் ஆகி கீழ்கல் வந்து மேல்கல் உறையும். அப்போ உறையும் போது ஒரு பொருளை ரெண்டாக உரண்டா உடைக்கும். அதாவது அவரை துவரை உளுந்து பாசிப்பயிர் நெருப்பயிர் ரெண்டாக உடைக்கணும் உடைச்சிக்கலாம். அதை நைஸாக வைக்கணும் நைஸாக வைக்கலாம், பேஸ் போட்டு நைஸாக வைக்கலாம். இதில் வர நைஸு வேறு எதுலேயும் வராது. மாவு ஹீட் ஆகுது, நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இதில் நம்ம மேனுஃபேக்சரிங் வந்து நம்ம சேலம் தான். சேலம் நியூ பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்கி கால் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களை வந்து பிக்கப் பண்ணிக்குவோம். நம்ம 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 விசிட்டிங் கார்டு நம்பர் எல்லாமே வீடியோவில் அனுப்பிச்சுட்ருவோம். இது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட இட்லி மாவு ஆட்டுற கிரைண்டரு, சிறுதானியங்கள் உமினிக்கு இயந்திரம், அதாவது சாமை வரகு தினை குதிரைவாலி போன்ற சிறுதானியத்துக்கு அந்த அஸ்கு இருக்குது பார்த்தீங்கன்னா அதை ரிமூவ் பண்ணுற இயந்திரம் நம்மகிட்ட கிடைக்கும். நம்ம மேக்ஸிமம் நம்ம வந்து சிறுதொழில் சிங்கிள் பேஸ் இயங்கக்கூடிய மிஷின் நம்மகிட்ட அதிகமாக இருக்கும். இட்லி மாவு ஆட்டுறது இங்கே இருக்குது. மணிக்கு முப்பது, மணிக்கு ஐம்பது, மணிக்கு எண்பது கிலோ ஆட்டுற மிஷின்லாம் நம்மகிட்ட நம்மகிட்ட கிடைக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இது சில்லி கட்டுற மிளகாய் நுணுக்கி கொடுக்குற மிஷின். இது சிங்கிள் பேஸ் ரெண்டு ஹெச்பியில் இயங்கக்கூடியது. மணிக்கு அறுபதுலேருந்து எண்பது கிலோ நுணுக்கி மிளகாய் நுணுக்கி தரலாம். நம்மளோட விலாசம் அதில் இருக்குது பாருங்கள். Victor Agro Sales Salem nine cell number கொடுத்துருக்குது. அதாவது நாம் பார்க்கக்கூடிய இந்த மிஷின் வந்து ஒரு மணி நேரத்தில், அதாவது ஒரு மணி நேரத்தில் மணிக்கு ஐம்பது கிலோ மாவு ஆட்டுறது திறன் கொண்டது. இட்லி மாவு நைஸாக எடுத்துக்கலாம். நம்ம வேணுங்கிற அளவுக்கு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வேணும் போட்டு நைஸாக எடுத்துக்கலாம். இது ரெண்டு ஹெச்பி சிங்கிள் பேஸ் மோட்டர் இயங்கக்கூடியது. இது வந்து பாக்ஸ் மாடல் சொல்லுவோம். இது வந்து ஓப்பன் டைப். இது வந்து எஸ்எஸ் ஓப்பன் டைப்புன்னு அரிசி தண்ணி சேர்த்து அப்படி அள்ளியே போட அள்ளி போட கீழே பாட்டுக்கு மாவு வந்துடும். நம்மளுக்கு வேணுங்கிற அளவுக்கு நம்ம வேணுங்கிற ரஃப் நைஸ் வேணால் வச்சுக்கலாம் நம்ம.